வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் சமஸ்கிருதம் சொற்பிறப்பியல் பாகம் ஐந்தை பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் சமஸ்கிருத சொல் கூட்ட. இந்த சொல் ஒரு பல்பொருள் ஒரு மொழியாகும். இந்த சொல்லுக்கு உச்சி, முதல், மண்டபம், வீடு போன்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் புரோட்டோ டிராவிடியன் சொல்லான கூட் என்ற சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. இது வேற ஒன்றும் இல்லை, இது நம்ம தமிழ் சொல்லான கூடம் தான். கூடம் என்ற தமிழ் சொல்லுக்கு மேலிடம், கோபுரம், வீடு, மலையுச்சி போன்ற பொருள்கள் உள்ளன. பல பொருட்களை கூட்டி குவிக்கும் போது ஒரு மலை போன்ற கூடம் உண்டாகும். அடுத்து நாம பார்க்க போற சமஸ்கிருத சொல் நீரா. இதற்கு வாட்டர் என்று பொருள். இச்சொல் தமிழ் சொல்லான நீர் என்ற சொல்லிலிருந்தே வந்ததாக அறியப்படுகிறது. சமஸ்கிருத மொழியில் உள்ள மல்ல என்ற சொல் ரெஸ்லர் இல்லையேல் பாக்ஸர், அதாவது மற்போர் வீரர் இல்லையேல் குத்து சண்டை வீரர் என்ற பொருள்கள் கொண்டு விளங்குகிறது. இதற்கு மூல சொல் எங்கிருந்து வந்தது என்று தெரியவில்லையாம். ஆனா தமிழ்ல உள்ள மல் என்ற சொல் வலிமை, மற்தொழில் போன்ற பொருள்பட உள்ளது. மல் என்ற தமிழ் சொல் மல்ல என சமஸ்கிருதத்தில் திரிந்திருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற சமஸ்கிருத சொல் வன். இதற்கு லவ், விஷ், டிசையர், அதாவது காதல், ஆசை, விருப்பம் போன்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் வெண் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனா வேண்டு என்ற சொல் தமிழில் உள்ளது. வேண்டு என்ற தமிழ் சொல்லுக்கு தேவை, விருப்பம் என்ற பொருள்கள் உள்ளன. சமஸ்கிருத மொழியில் உள்ள எத் என்ற சொல்லுக்கு ஜாயின், கனெக்ட், அதாவது சேர்த்தல், இணைத்தல் என்ற பொருள்கள் உள்ளன. தமிழ்ல யாத்து என்ற சொல்லுக்கு ஸ்டிச், அதாவது தைப்பு என்ற பொருள்பட உள்ளது. யாத்தல் என்ற தமிழ் சொல்லுக்கு பிணித்தல், அணைத்தல், விட்டு நீங்காதிருத்தல் என்ற பொருள்கள் உள்ளன. எனவே யாத்து என்ற தமிழ் சொல் எத் என தெரிந்திருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற சமஸ்கிருத சொல் கோண. இதற்கு கார்னர், ஆங்கிள், அதாவது மூலை என்று பொருள். இந்த சொல் தமிழ் சொல்லான கோணம் என்ற சொல்லிலிருந்தே வந்ததாக அறியப்படுகிறது. சமஸ்கிருத மொழியில் உள்ள கன் என்ற சொல் டு கவுண்ட், கால்குலேட், அதாவது எண்ணு, மதிப்பீடு போன்ற பொருள்களை தருகிறது. இந்த சொல் கெர் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. ஆனால் தமிழ்ல கண் என்ற சொல் விழி என்ற பொருளுடன் அறிவு என்ற பொருளையும் கொண்டுள்ளது. அறிவு இருந்தால்தான் கணக்கிட முடியும். கண் என்ற சொல்லிலிருந்து வந்த கனி என்ற தமிழ் சொல் எண்ணு, மதிப்பீடு போன்ற பொருள்படவே உள்ளது. எனவே கண் என்ற தமிழ் சொல்லே கண் என சமஸ்கிருதத்திற்கு சென்றிருக்க வேண்டும்.
அடுத்து நாம பார்க்க போற சமஸ்கிருத சொல் மூடுக. இதற்கு கவர், கவரிங் லிட், அதாவது மூடு, மூடி போன்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் மூடு என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து வந்ததாகவும் அந்த சொல்லும் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாகவும் அறியப்படுகிறது. மூடு என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு டு ரீஜாய்ஸ், பி ஹாப்பி, அதாவது மகிழ்ச்சி என்ற பொருள் உள்ளது. தமிழ்ல மூடு என்ற சொல் க்ளோஸ், கவர் என்ற பொருள்களை குறிக்கின்றது. மூட்டுதல் என்ற சொல்லோ டு ஸ்டிமுலேட், அதாவது தூண்டி விடுதல் என்ற பொருளை குறிக்கின்றது. மகிழ்ச்சி என்ற எமோஷன், அதாவது மெய்ப்பாடே உணர்ச்சி மூட்டலின் அடிப்படையில் உருவாவதால் மூடு, மூட்டு என்ற இருவேறு சொற்களே மூட்க, மூடு என சமஸ்கிருதத்துக்கு மருவி சென்றிருக்க வேண்டும். சமஸ்கிருத மொழியில் உள்ள குட என்ற சொல் குடல் என்ற பொருள்பட உள்ளது. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பில் இருந்து வந்தது என்றும் இதே மாதிரியான சொல் அவஸ்தான்லேயும் இருப்பதாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழ்ல குட என்ற சொல் curved ஆர் bend, அதாவது வளைந்த என்ற பொருளை தருகிறது. குடல் வளைந்திருப்பதாலேயே அதற்கு அப்பெயர் உண்டானது என்பதால் குட என்ற சமஸ்கிருத சொல் குடல் என்ற தமிழ் சொல்லிலிருந்தே உருவாகி இருக்க வேண்டும். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற கடைசி சமஸ்கிருத சொல் திமிங்கிலா. இதற்கு a kind of fish which swallows a whale, அதாவது திமிங்கலம் என்ற பெருமீனையே விழுங்கக்கூடிய மீன் என்ற பொருள்பட உள்ளது. இந்த சொல்லுக்கு சொல் மூலம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்ல திமில் என்ற சொல் எருதின் முறிப்பு, அதாவது ஹம்ப குறிக்கும். திமிலம் என்ற தமிழ் சொல்லோ பெரிய மீன் வகையை குறிக்கும். எருதுக்கு திமில் இருப்பது போல ஷார்க்ஸ் அதாவது சுறா, டால்பின்ஸ் அதாவது ஓங்கில், வேல்ஸ் அதாவது திமிங்கலம் போன்ற பெரிய மீன்களுக்கும் தங்கள் முதுகில் பெரிய முதுகு துடுப்பு அதாவது டார்சல் ஃபின் இருக்கும். டார்சல் ஃபின் எப்படி இருக்கும் என்பதை படத்தில் காணலாம். திமில் உள்ள மீனே திமிங்கலம் ஆனது. எனவே திமிங்கலம் என்ற தமிழ் சொல்லே திமிங்கிலா என சமஸ்கிருதத்துக்கு மருவி சென்றிருக்க வேண்டும். இன்றைய பதிவுல சமஸ்கிருத மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவுல மீண்டும் சந்திக்கலாம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.